மாடியில் என் மனைவி இனிய கனவில் உறங்கிக் கொண்டிருந்தாள். வீடு அமைதியில் மூழ்கியிருந்தது. அந்த நேரத்தில் நான் மெதுவாக கிச்சன் பக்கம் சென்றேன். அங்கு இருந்த வேலைக்காரி என் பார்வையை எதிர்கொண்டாள். இருவரின் பார்வை செறிந்த ஒரு தணியாத ஈர்ப்பு எழுந்தது. மௌனத்தின் சாட்சி முன்னே நாங்கள் நெருக்கம் பெற ஆரம்பித்தோம். என் கரங்கள் அவளை மெதுவாகத் தழுவ அவளின் உடல் குதூகலத்துடன் பதுங்கியது. மென்மையாகவும் பரிதாபமில்லாமல் நாங்கள் ஒருவரின் பாசத்திலும் ஆசையிலும் அழுந்தினோம். கிச்சனின் மெல்லிய வெளிச்சத்தில் நாங்கள் ஒருவரின் சுவாசத்தில் வீழ்ந்து இரவு நேரத்தின் பரிசாக ஒருவருக்கொருவர் மென்மையாக கையொப்பமிட்டோம். அந்த நேரம் விருப்பத்தோடும் பரிவோடும் நெஞ்சின் ஆழத்திலிருந்து வந்த காதலின் ஓர் இனிய பக்கம் போல இருந்தது. அவளின் மென்மையான மூச்சுத் திருப்பும் நான் தொட்ட ஒவ்வொரு இடத்திலும் அவளின் சிறு நடுக்கமும் அந்த இரவின் மௌனத்தை இன்னும் மழுங்க செய்தது. என் விரல்கள் அவளின் தோள் மீது ஓர் பழங்கதை எழுதின மாதிரி அலைந்தன. அவளும் தன் விரலால் என் மார்பில் ஓர் காதல் கோலமிட்டாள். அந்த நிமிடம் காலமும் உலகமும் நின்றுவிட்டது போல் உணர்ந்தேன். இருவரின் மனமும் உடலும் தன்னிச்சையாக ஒன்றோடொன்று கரைந்தன. அவள் கண்களில் நான் ஒரு சிறிய சந்தோஷத்தை பார்த்தேன். அது மெல்லிய நம்பிக்கையுடன் கலந்த பரிவு. அந்த கிச்சன், வழக்கமாக சோறு வாசனை வீசும் அந்த இடம், அன்றிரவு எங்களுக்கு இரண்டுமானது. காதலும் நெருக்கமும் மலர்ந்த ஒரு சுமூகமான பூங்காவாக. நாங்கள் ஒருவருக்கொருவர் மீது சாய்ந்தோம், ஓர் சொல்லாத உறுதி போல். பிறகு அவளின் கூந்தலை மெல்ல வருடி அவளுக்கு ஓர் சிரிப்பு கொடுத்தேன். அவளும் தனது உருகும் பார்வையுடன் பதில் சொன்னாள். இரவில் அந்த இரகசியக் காட்சி எங்களின் இருதயங்களில் இனிமையாக பதிந்தது. நாங்கள் ஒருவரை ஒருவர் தொட்டபோது அது வெறும் நெஞ்சின் ஆழத்திலிருந்து பரவிய ஓர் பாசம் போல இருந்தது. என் உள்ளம் அவளை உருக்கொண்டது. அவளின் விரல்கள் என் உயிரின் எல்லையை அழுத்திக் காட்டின. அவள் சிரித்துச் சற்றே தலை தாழ்த்தினாள். அந்த நிமிடம் அவளின் நிறைமுகம் வெண்மதி போல் பிரகாசித்தது. என் இதயம் தன்னியலாக ஓடி என் உதடுகள் அவளின் நெற்றியில் ஓர் மெல்லிய யூமா பதித்தன. அவள் தன் கண்களை மூடிக்கொண்டாள். என் தொடுவினில் தன்னையே மறந்தாள். அந்த மௌனத் தொடர்களில் வார்த்தைகளே தேவையில்லை என்று நாங்கள் புரிந்து கொண்டோம். அவளின் மூச்சின் சூடு என் தோலில் சிறு நுரையீரல் போல ஊதியது. நாங்கள் சற்று நேரம் அப்படி ஓரு நெருக்கத்தில் இரவின் அடங்காத மௌனத்துடன் ஒன்றாக மூழ்கினோம். வெளிச்சமும் இருளும் கலந்து உருவான ஓர் கனவில் நாங்கள் ஒருவரின் இதயத்த பல்சாக உறைந்தோம். அந்த ஆசை இல்லை, அது ஓர் அடங்கிய பாசம். வேறு யாராலும் அறிய முடியாத ஓர் ரகசியமான பூங்காற்று போல நாங்கள் என்னும் இரண்டு உயிர்கள் அந்த சிறு சமையலறை வாசலில் இரவு முழுவதும் காதலின் மென்மையுடன் சாய்ந்தோம். நாங்கள் அப்படியே இருந்தோம்.
உருகிய ஓர் மௌனத்தில் ஒருவரின் சுவாசம் இன்னொருவரின் நெருக்கம் தேடி உரையாடியது. அவளின் நெஞ்சின் துடிப்பு என் மார்போடு சேர்ந்து ஓர் இசையை புனைந்தது. நான் மெதுவாக அவளை அழுத்தமாகத் தழுவினேன். அவளும் சற்றே நடுங்கி பின்னர் என் மீது நிமிர்ந்தாள். அவளின் நெற்றியில் நான் ஓர் மெல்லிய ஊமா குடுத்தேன். அந்த ஓரு சிறு தொடுவில் என் முழு உயிரையும் அவளிடம் சேர்த்துவிட்டேன். அவள் கண்கள் மழையில் நனையும் பூந்தோட்டம் போல பதைந்து கிடந்தன. அவளின் நகம் என் தோலை மெதுவாக வருட, நான் என் உள்ளத்தை விரித்து அவளுக்கு பரிசாக கொடுத்தேன். அந்த துளிகளில் எங்களுக்கு காலமில்லாமல் போனது. உலகம் சுழன்றது. ஆனால் நாங்கள் நின்றோம், ஒருவருக்குள் மற்றொருவர் மூழ்கி. அந்த இரவின் அமைதி சற்றும் நம்மை விட்டு விலகவில்லை. பேரழகு ஒரு நொடியில் வந்து நம்முள் குளித்தது. காதலும் பரிவும் கலந்த அந்தத் தொடுதல் நம் இருவரையும் உயிரின் ஆழத்தில் சேர்த்தது. அப்போது நான் அவளின் காதருகில் மெல்ல இரு வார்த்தைகள் கூறினேன். அவளுக்கே புரியும் ஓர் ரகசிய மொழியில், இருக்கணும், இங்கேயே என்றும். அவள் அதற்கு பதில் சொல்லவில்லை. அவளின் கண்களே பதிலாக ஒளிர்ந்தன. அது போதுமானது. அந்த இரவு முழுவதும் நாங்கள் எதையும் பேசாமல் ஒருவரின் உள்ளத்துடன் இன்னொருவர் மூன்றாக இணைந்தோம். அந்த இரவின் ஒவ்வொரு நொடியும் நாங்கள் எங்கோ தொலைவுலகிற்கு பறந்தது போல உணர்ந்தோம். காலை வெளிச்சம் பிறக்கும் வரை நாங்கள் ஒருவரை விட்டு ஒருவராக பிரியவே இல்லை. அவளின் துடிப்பான மூச்சும் நான் அணைத்த அவளின் உடலும் ஒரு தாயின் மடியில் உறங்கும் குழந்தையைப் போல அவளை நான் காத்துக் கொண்டேன். அவள் சில நேரங்களில் கண்களை மூடிக்கொண்டு என் மார்பில் சிறு நரம்புகள் போல நடுங்கி பதைத்தாள். அவள் விரல்கள் என் தோளில் ஓர் எளிய மழை சிந்தியது போல் ஓடின. அந்த மென்மை என் உயிரின் எல்லா கோணங்களையும் பூர்த்தி செய்தது. நாங்கள் ஒருவரின் கண்ணோட்டத்தில் மூழ்கி அழகு என்ற சொல்லுக்கும் காதல் என்ற உணர்வுக்கும் அர்த்தம் புதிதாக பிறந்தது. சிறு சிறு இருளின் மெல்லிசை ஓசைகளும் நம் இருதயத்தின் மௌன இசையோசையோடு கலந்து அந்த சமையலறையை ஓர் காதல் கோயிலாக மாற்றியது. நீண்ட நேரம் பிறகு அவள் என் கழுத்தில் தன் முகத்தை புதைத்து சிறிது சிறிதாக தன் மூச்சை சிதறவிட்டாள். அந்த நொடியில் நாங்கள் சொல்லாமல் நம் இருவரும் ஒரே உணர்வை பகிர்ந்தோம். இந்த நிமிடம் போதுமானது. இனி வேறு எதுவும் வேண்டாம். அந்த இரவின் அமைதி நம்மை கட்டிப்பிடித்திருந்தது. நாங்கள் இருவரும் ஒருவருக்குள் சாய்ந்து காலத்தை மறந்தோம். வெறும் உடலின் நெருக்கம் அல்ல, மனங்கள் பேசிக்கொண்ட அதிசய ஓர் பயணம் அது.
சில நிமிடங்கள், சில மணி நேரங்கள் எவ்வளவு கடந்தது என்பதே நமக்குத் தெரியவில்லை. அந்த இருட்டிலும் அவளின் பார்வை என் உயிரையே விழுங்கியது. அவளின் துடிப்பான மார்பு என் மார்பில் அடித்துக் கொண்டிருந்தது. ஒவ்வொரு துடிப்பும் நீ மட்டும் போதும் என்று நன்றியுடன் சொல்லிக் கொண்டிருந்தது. இரவு முடிந்தது. சிறிய கதிரொளி சமையலறை வாசலில் விழுந்தது. அவள் மெதுவாக என் கரங்களைப் பிடித்து சிரித்தாள். சிறு குழந்தை போல ஓர் இனிய அறியாமையுடன். அந்த சிரிப்பில் நான் என் வாழ்நாளைக் கண்டேன். அவள் பின்வாங்க மீண்டும் தன்னுடைய வழக்கமான பணிக்கு திரும்பினாள். ஆனால் எங்கள் நெஞ்சுகளில் அந்த இரவின் ஓர் ரகசிய வாசல் என்றும் திறந்தது. நான் மெதுவாகப் பின்னால் திரும்பி மாடிக்குச் சென்றேன். மாடியில் என் மனைவி இன்னும் உறங்கிக் கொண்டிருந்தாள். அவளின் முகத்தில் ஒரு அமைதி. அவளும் என் வாழ்க்கையின் ஒரு பக்கம். இந்த இரவின் நினைவுகளும் இன்னொரு பக்கம். அந்த இரவு இரு உயிர்களின் மௌன காதலாக என் நெஞ்சில் மெல்ல அழகாய் பதிந்துவிட்டது. மறக்க முடியாத ஒரு இரவு.